ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அமெரிக்காவில் தான் எங்களோட வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கு வந்து நாங்கள் கீழே வந்து எங்களுடைய வளமையான செயற்பாட்டத்தை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். பாருங்க, இது வந்து அத்தி மரம். நான் ஏற்கனவே காட்டுனேன். பாருங்க, எல்லாம் இது இப்போ நல்லா காய்ச்சிருக்குது. பழுத்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோவில் என்னத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், நாங்கள் எங்களுடைய காலை செயற்பாட்டத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து விடிஞ்சிட்டு அப்போ வந்த நாங்கள் மரக்கறி புடியும் கொண்டு சமைக்க போகிறோம். அதைத்தான் அதோட உங்களுக்கு மீது ஒரு சேவை பண்ணுவோம் மட்டும் தான் நான் இப்போ எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, இதில் வந்து பைத்தங்குடி காய்ச்சிருக்கு. நம்ம குரங்கு வால் பைத்ததான் காய்ச்சிருக்குது. இப்போ வந்து பயங்கரமாக வெயில் அடிக்குது. இப்போ வந்து காலமாக நாங்கள் விடிய வந்து அப்போ கரைக்கு வந்து பொன்னாங்கானி கீரை பிடுங்க மட்டும் தான் வந்தேன். அப்போ உங்கள் இதையும் உங்களோட ஒரு பகிர்ந்து கொள்வோம் என்று தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதில் பாருங்க, வாட்டர் மிலன் நல்லா படர்ந்து கொண்டிருக்கு.
காய்ச்சிட்டு காய்
வாட்டர் மிலன் காய்ச்சிட்டு சார். இதில் பாருங்க, பிசுக்கங்கொடியாது.
பிசுக்கு.
பிசுக்கு வந்து நல்லா படர்ந்து கொண்டிருக்கு.
இதுல பிசுக்கங்கொடி நட்டு இருக்குது. என்னது புடலங்கொடி.
அந்த பக்கம் புடலங்கொடிய.
இதுல பாருங்க, இதுல பெரிய ஒரு கீரை மரம் ஒன்று நிக்குது.
இது வந்து அப்படியே மரத்திலேயே இலைகளை பிடுங்கி.
ஓ, இலை மட்டும்தான் இலையை மட்டும் நான் புடுங்கி இருக்கிறேன்.
இப்போ இன்றைக்கு வந்து விடிய வந்து என்ன பொன்னாங்கானியில் வரைய
இதுல பொன்னாங்கானி மதியத்துக்கு பொன்னாங்கானியும் கீரை. இந்த இந்த குருத்து என்ன பேர்?
பைத்தம்.
பைத்தங்குருத்து. அந்த குருத்தும் போட்டு பூசணி குருத்து, பைத்தங்குருத்து, கீரை எல்லாம் போட்டு சுண்ட போடும்.
ஓகே, இதில் பாருங்க, வெண்டி காய்ச்சிரு பாருங்க. வெண்டிக்காய்
இந்த முடக்கத்தானில ரசம் வைக்கிறது என்ன குடும்பம் அன்றைக்கு ரசம் வைப்போமா?
அந்த வண்டியும் காய்ச்சிருக்கு. இங்கே பிடுங்க. இதுதான் வந்து முடக்கத்தான் இலை. முடக்கத்தான் இலையில இன்றைக்கு நாங்கள் வந்து ரசம் வைக்க போகிறோம். இது வந்து முருங்கை மரம். கீழே வந்து இது இன்னைக்கு வேப்ப வேப்பங்கன்று நிற்கிது பாருங்க. இதுதான் வேப்பங்கன்று.
ஸ்ரீலங்கால இருந்து கொண்டு வந்தது.
ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்து நட்டது, நல்லா வருது. இதில் பாருங்க, கறிவேப்பிலை மரம் நல்லா வருது பாருங்க. நல்ல இது இருக்குது.
குடும்பம்
இன்றைக்கு வந்து சமையலுக்கு நாங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் விடிய வந்து கீழே வந்து தோட்டத்தில் வந்து மரக்கறி பிடிங்கி கொண்டு தான் சமைக்கிறோம் நாங்கள்.
இது வந்து பெசம் ஃப்ரூட்.
அதை
இது இந்த பெசம் ஃப்ரூட்டுன்ற குருத்து இருக்கு தானே, இந்த குருத்தை வந்து சுண்டி சாப்பிட்டா நல்லா.
ம்
இதை சுண்ட போகிறோம்.
எல்லா இலையும் பூசணியில் பூசணியில் மற்றது வந்து கௌப்பி பைத்தம் குருத்து எல்லா குருத்தும் போட்டு இன்றைக்கு வந்து சுண்ட போகிறது.
பெசம் ஃப்ரூட் இது முடக்கத்தான் காட்டுங்க.
முடக்கத்தான் காட்டுன்னு
அதில் இன்றைக்கு ரசம் வைக்க போகிறோம்.
இதை முடக்கத்தான் நிலையம் பிடுங்கி
இங்கே முடக்கத்தான் காய் இதுதான். இந்த காயை இதுலேயே உருத்தி போட்டுட்டாலும் அவங்க ரெண்டி சொன்னா திருப்பி இந்த சாடியிலேயே உருத்தி போட்டா அடுத்த வருஷமும் தானா வரும்.
அடுத்த வருஷம் பெறும். இதில் வந்து மணி பிளான் வந்து பதி வச்சு சாடியில் வச்சிருக்குது பாருங்க. இதில் பாருங்க மணி வாழை வந்து நட்டுனாங்க, பூத்துட்டுது. ஆனால் இப்போ வந்து கடுமையான வெயில் அடிக்கிறபடியாக ஒரு கொஞ்சம் ஒவ்வொரு டெய்லி தண்ணி விடணும். கடுமையான வெயில் காரணமாக இந்த முறை வந்து பயிர் கொடி வந்து காய்க்கிற வீதம் குறைஞ்சிருந்தாலும் ஆனால் எங்கண்ட கறி தேவைக்கு போதுமான அளவு இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் எல்லாம் நிறைய காய்ச்சிருந்தது. இது வந்து இந்த பைத்தங்கொடி இனித்தான் பூக்க போகுது. இதை கொஞ்சம் லேட்டாக நட்டுனாங்க. இதில் பாருங்க பைத்தங்கொடி படர்ந்துருக்கு பாருங்க. ஆ பாவல் கொடி, பாவல் கொடி பாருங்க நல்லா படர்ந்துருக்குது. கீழே வந்து நான் உங்களுக்கு கத்தரிக்காய் பாருங்க, கத்தரிக்காண்டு காயை நான் காட்டுறேன் பாருங்க, எந்த அளவு பெரிய காயன்னு சொல்லி பாருங்க. இப்போ நாங்கள் கத்தரிக்காய் வெட்டப்புறம் பாருங்க எந்த அளவு பெரிய காயண்டு. அப்போ ரெண்டாய கத்தரிக்காயில் ஒரு சுண்டலை.
Yeah.
இதில் பாருங்க பொன்னாங்கானி. இதில் பாருங்க கறிமிளகாயும் காய்ச்சிருக்கு. இங்கே நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே டெய்லி வந்து தோட்டத்துக்கு காலை மேலே வருவோம். வந்து கீரை இப்போ கறிமிளகாய் காய்ச்சிட்டு அங்கால கத்தரிக்காய் காய்ச்சிட்டுது, பைத்தங்காய் இருக்குது, பாவல் வந்து இப்போ பூக்க போகுது, பைத்தங்காய் இருக்குது. அப்போ நாங்கள் இங்கே வந்து தான் விடிய வந்து மரக்கறி வெட்டி கொண்டு போய் சமைக்கிறோம் நாங்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட வேண்டி இந்த வீடியோவில் எடுத்து வந்துருக்கிறேன். இதுதான் எங்களுடைய வளமையான செயற்பாடு. அப்போ அதைத்தான் உங்களோட கட்சியாக பண்ணணும். இங்கே
ஆனா அந்த கீரை
தக்காளி வந்து நல்லா பூக்குது, இனித்தான் காய்க்க போகுது.
இந்த கீரைகளுக்கு வந்து இங்க இங்க வந்து ஒரு சீசனுக்கு வந்து இப்படி ஓட்டை போட்டுருவாங்க.
ம் ம்
கீரையை போட்டே எடுக்கல, அது ஒரே ஒரு தடவை ஸ்டார்ட்ல மட்டும் போட்டுட்டு எடுக்கலாம்.
மற்றது வந்து நாங்கள் வந்து எதுவித ரசாயன மருந்துகளோ ரசாயன உரமோ பாவிக்கிறதில்ல தானே. அதால் வந்து பூச்சி தாக்கம் கூட. ஆனால் பைத்தையில எதுவித பூச்சி தாக்கம் இல்லை பாரு, நல்லா இருக்கு.
இந்த இது இப்படி இந்த பாதையே பிளாக் பண்ணிட்டு எப்படி எடுக்கும்?
இதில் பாருங்க, இந்த இதில் நட்டுனாங்க, பயிர் கொடி நட்டுனாங்க பாருங்க. இந்த பாதையே பிளாக் ஆயிட்டுது. இதில் வந்து பாருங்க, கவுப்பி நல்லா மதாளிச்சு நல்லா வந்திருக்குது. இது வந்து கவுப்பி குருத்து நுள்ளி நுள்ளி விடணும்.
முள்ளி விட்டா சடைச்சு நிறைய கிளை வரும். கிளை வந்துச்சுதுன்னு சொன்னா நிறைய காய் கொடுங்கலாம்.
ம் அப்படியே பாருங்க, இஞ்சால இது வந்து குக்கும்பரா, குக்கும்பரில் பாருங்க வண்டு வந்திருக்குது பாருங்க.
ஓ குக்கும்பர்.
இங்கே வெளிநாட்டிலையும் வந்து இந்த மகரந்த சேர்க்கை செய்கிறதுக்கு இப்படி வண்டுகள் கட்டாயம் தேவை பாருங்க.
அதுக்காக நிறைய பூ நடணும் என்ன உள்ளுக்கு.
அதால் வந்து நாங்கள் பூங்கன்றுகள் எல்லாம் முன்னுக்கு நட்டிருக்கிறோம். அந்த வண்டுகள் வந்து தான் அந்த மகரந்த சேர்க்கை செய்து பாருங்க. இங்கே பாருங்க, இதில் பாருங்க வண்டு வந்து இருக்குது. இங்கே வண்டு பாருங்க இருக்குது. ஏன்னு சொன்னால் மகரந்த சேர்க்கை செய்தால் தான் வந்து காய்க்கும்.
ஓகே
இப்போ நான் உங்களை காட்ட போகிறேன் எங்களுடைய பீச் மரத்தை பாருங்க, எப்படி ரெட் கலரில் இருக்குன்னு. அப்படியே காய்ச்சி சொரிஞ்சு விட்டுருக்குது பாருங்க. கலரை பாருங்க, பயங்கர ரெட்டாக இருக்குது. அவ்வளவுமே பழுத்துட்டுது.
மேடம் கொடுங்க,
இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து பீச் வந்து அறுவடை செய்ய போகிறோம்.
ஜூஸ் அடிப்போம்.
ஐயா அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பிடுங்கிட்டு கொண்டு சாப்பிட்டாக்க நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எப்படி சிவப்பாக இருக்குன்னு சார் பாருங்க. இதில் வந்து பழுத்து நாங்கள் பிடுங்காம நிறைய காய் பாருங்க, இங்கே பாருங்க கீழே விழுந்துடாது. நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஆப்பிள் கார்டன் போக்குள்ள மரங்களை கீழே நிறைய இப்படி பழங்கள் கிடந்து, அப்போ நாங்கள் நினச்சினாங்க ஏன் இப்படி கிடக்குது பிடுங்குறோம் இல்லையோன்னு.
வேஸ்ட் பண்றாங்க.
ஆனால் பாருங்க இங்கே எவ்வளோ காய் கீழே கிடக்குண்டு பாருங்க. இப்பவும் மேலே வந்து நிறைய இருக்குது. நாங்கள் இயன்றளவு பிடுங்குறோம், இயன்ற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் கேட்குறாக்களே கொடுக்குறோம். ஆறு அது உங்களுக்கு பீச் பழம் தேவையாண்டா வாங்க, கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. வீட்டை வந்தீங்கண்டா தேவையான அளவு பழம் பிடிங்கி கொண்டு போகல. இப்போ வந்து பீச் பழம் பிடிங்கி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அதாவது இப்போ நசிச்சு நசிச்சு தான் பார்க்கப்பா. சிலது வந்து ரெட்டாக இருந்தாலும் பழக்காதுங்க.
இங்க அணிலும் கோந்தி இருக்கணும்.
ம்
இங்க வந்து அணிலோ கிளியோ தெரியாது.
அணில் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது.
யா
அணில், குருவியல். ஆனால் கீழே இருக்கிற பழங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு க்ளீன் பண்ணணும் பின்னர்.
இங்க
இப்போ வந்து நாங்கள் பிடுங்கி இருக்கிறோம் பாருங்க. நான் வெட்டி சாப்பிடக்க உங்களோட இருக்க பகிர்ந்து கொள்கிறேன். இதில் பாருங்க எந்த அளவு பெரிய காய் என்று பாருங்க, எந்த அளவு பெரிய பழம் என்று பாருங்க. மேலுக்கு வந்து நல்ல பழம் கிடக்குது. ஏறித்தான் இப்போ பிடுங்க போகிறேன்.
நீங்க ஏறுறீங்க.
இங்கே நான் வந்து மரத்தில் ஏறுறேன். மரத்துக்கு இப்போ உச்சிக்கு வந்துட்டேன் பாருங்க. ஸ்ரீலங்காவில் மாமரத்தில் ஏறின ஞாபகம் தான் வருது. இங்கே உச்சியில் நிற்கிறேன். இப்போ வந்து பழம் பிடுங்க போகிறேன். இங்கே எல்லாமே பெரிய இந்த இந்த பழத்தை பாருங்க, இந்த அளவு பெரிய காயன்னு சொல்லி பாருங்க. இது ஃபுல்லாக பழமாக கிடக்குது. என்ன யாருக்காவது தேவையண்டா வாங்கோ, சாப்பிட்டு போயிடலாம்.
அங்க மேல இருக்குது நிறைய. கீழ விழுந்து கிடக்கு.
ஓகே பாருங்க, இவ்வளோ பழம் இப்போ பிடுங்கிருக்கு. இப்போ கொண்டே நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு. இந்த கப் இப்படி காய் பாரத்தில் அப்படியே சவண்டுட்டு. இதில் பாருங்க, அவரை வந்து அப்பல் மரத்தில் படர்ந்து அப்பல் மரத்தையே கீழே அப்படியே சவட்டிட்டு பாருங்க எப்படி படர்ந்துருக்குண்டு. இங்கே பாருங்க, இதில் வந்து பூத்திருக்குது.
பூ வந்துட்டு ப்ளூ ப்ளூ கலர் பூ.
ம் இது வந்து சிறக தான் பாருங்க. பூத்துட்டு இனி காய்க்க போகிறார். காய்ச்சா நான் உங்களுக்கு காட்டுறேன். குணாட்டி குணாட்டியாக தான் காய்க்கும். லாஸ்ட் இயர் வந்து அப்படி காய் காய்ச்சிருந்தது பாருங்க. பீச் மரம் இதுதான் இதுண்ட உயரம். நாங்கள் வந்து இந்த முறை வந்து மேலால் வந்து வெட்டி விட போகிறோம். ஏன்னு சொன்னால் மேலே வந்து காயல் இருந்தால் பிடுங்குறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அப்போ மேல் பக்கம் வெட்டி விட்டோம்டா பிடுங்குறது ஈஸியாக இருக்கும். பாருங்க எப்படி காயோட கிடக்குண்டு. அப்படியே எல்லாமே பழுத்துட்டுது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான பழத்தை பிடுங்கி கொண்டு போகிறோம். பாருங்க, இதில் கீழே எல்லாம் கட்டில எல்லாம் அப்படி காய்ச்சி அப்படியே பாரம் தாங்க மாட்டான், கீழே சவண்டிட பாருங்க. ஓகே, அப்படியே கண்டினியூ பாருங்க. நான் இந்த அப்பிள் பீச் பழம் வந்து வெட்டி சாப்பிடக்க உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இதில் பாருங்க பழங்க அப்படின்னு கொண்டாந்து வச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து வெட்டிட்டு ஜூஸ் அடிக்க போகிறோம். ஜூஸ் அடித்து குடிக்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்க, பீச் இப்போ கொண்டு வந்தாங்க. வெட்டிட்டு நாங்கள் வந்து தோல் எல்லாம் சீவிட்டு ஜூஸ் அடிக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து பீச் பிடுங்கி கொண்டு தானே மேலால் வந்து தோலை சீவி எடுத்துட்டு தான் நாங்கள் ஜூஸ் அடிக்க போகிறோம். இப்படி நல்லா பழுத்தா பாருங்க, அப்படியே தோல் வந்து சீவி எடுக்கிற பாருங்க. சீவி அந்த உரிக்க அப்படியே உரி உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு உரிக்கிற மாதிரி.
ஏன்னு சொன்னால் இது தோலை ஏன் சீவிரம்ண்டா தோலில் வந்து அந்த சுனைப்பு சுனைக்கிற தன்மை இருக்குது. அதற்காண்டி தோலை சீவிட்டு இதன்னா நல்ல, இல்லாட்டிக்கு இந்த ஜூஸ் குடிக்க தொண்டையில் கரை ரெண்ட தன்மை இருக்குது. பாருங்க, இப்போ வந்து எல்லாம் வெட்டி போட்டாச்சு. இப்போ ஜூஸ் அடிக்க போகிறோம். இப்போ வந்து ஜூஸ் அடிக்கிறோம். இப்போ வந்து ஜூஸ் வந்து ஊற்றுறோம், கிளாஸில் ஊற்றிட்டு குடிக்க போகிறோம். இப்போ வந்து ஜூஸ் அடித்தாச்சு. இஞ்சாலம் இருக்குது, இஞ்சாலம் இருக்குது. இப்போ பாருங்க, இது வந்து மிச்சப்பழம். பட் ஜூஸ் அடித்தது மிச்சப்பழம் இவ்வளோ குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. செம டேஸ்ட்டாக இருக்குது. சீனி ஒன்றுமே போடாமல் தனியாக அடிக்கலாம். நல்ல இனிப்பாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆனா பீச் வந்து லைட்டான புளிப்பு இருக்குது இல்லையா இதுல?
யா, லைட்டான புளிப்புத்தன்மை இருக்குது. பீச்சுக்குரிய அந்த இது இருக்குது, ஃப்ளேவர் மாதிரி அந்த லைட்டாக புளிக்குது, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நான் இதுக்கு ஐஸ் ஒன்றும் போட இல்லை, சும்மா பழத்தை மட்டும் அடிச்சு குடிக்கிறோம்.
செம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து கடையிலையோ இல்லாட்டிக்கு தோட்டங்கள்லையோ, இப்போ பெரிய பெரிய தோட்டம் வழியோ வந்து பீச் வந்து நட்டிருப்பாங்க. நீங்கள் போய் நீங்களாயே பிடுங்கி கொண்டு வந்து பீச் தோட்டத்தில் வந்து இங்கே அமெரிக்கால எல்லாம் நாங்கள் பீச் தோட்டத்துக்கு போனால் பழங்கள் வந்து தோட்டத்தில் போய் பிடுங்கி கொண்டு வந்து அப்படியே வீட்டை கொண்டு வந்து அங்கே வந்து பே பண்ணிவிட்டு வீட்டை கொண்டு வந்துட்டு இப்படி ஜூஸ் அடித்து குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நாங்களே புடுங்கி நாங்களே வச்சு நட்டு நாங்களே புடுங்கி ஜூஸ் அடிச்சு சாப்பிட்ற சமைச்சு.
யா, யாராவது நீங்கள் அமெரிக்காவில் ஜோர்ஜியாவில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பீச் பழம் வேணுமெண்டா என்ன தொடர்பு கொள்ளுங்க. பீச் வந்து தேவையான அளவு இருக்குது, வாங்க பிடிங்க கொண்டு போங்க, நீங்களும் ஜூஸ் அடித்து குடிங்க. இது வரைக்கும் இந்த காணொலியை நீங்கள் பொறுமையாக வந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.